மாலை நேரம். சூரியன் மெதுவாக மலைக்கு மேல் மறைந்து கொண்டிருந்தான். அந்த மாலையின் காற்று ஒரு விதமான அமைதியும் அழுத்தமும் கலந்து இருந்தது. அஜய் தனியாக நகரத்தின் சின்ன குடியிருப்பு மாடி கட்டிடத்தின் மேல் வசிப்பவன். கையில் கைபேசி, கண் பார்வை தொலைக்கு சென்று கொண்டிருந்தது. ஆனால் மனம் வேறெங்கோ. என்னடா இது, என் வாழ்க்கை இவ்வளவு கருப்பு மூட்டையா மாறிடுச்சே என்று அவன் உள்ளுறையாக உருகி கொண்டிருந்தான். மாடி கட்டிடத்தின் கட்டை மீது அமர்ந்து அவன் இரு கைகளையும் இறுக்கி பிடித்தான். அந்த கைகளுக்குள் ஒரு லேசான நடுக்கம். பயத்தினாலும் இல்லை, கோபத்தினாலும் இல்லை, தான் யாரென்று கூட புரியாமல் போன திகைப்பினால்தான். 7 நாட்களுக்கு முன் அஜய் ஒரு சாதாரண டெலிவரி பாய். சின்ன பைக், சின்ன வேலையில் பெரிய மனசு. காதலி மீரா, அவள்தான் அவனுக்கு நிம்மதி, அவனுடைய வாழ்வின் மென்மையான பக்கம். அஜய் என்று சிரித்தபடி ஓடி வந்து அவன் கையில் ஒரு காஃபி கப் கொடுத்தாள். இதோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிளாக் காஃபி. அஜய் சிரித்தான். அவள் முன்னிலையில் அவன் முகத்தில் தோன்றும் அந்த சிரிப்பு உண்மையானது. பெரிய உலகில் அவன் நம்பிய ஒரே நபர் மீரா. உன்னால தான் நான் இருக்கிறேன் மீரா, நீ இல்லைன்னா. மீரா அவன் வாயை விரலால் தடுத்தாள். சும்மா இரு, தேவையில்லாத சினிமா டயலாக்லாம் வேணாம். நான் உன்னுடன் இருக்கேன், அதுவே போதும். அந்த ஒரு நொடி அவன் உலகமெங்கும் அமைதி. அன்று இரவு பைக்கில் டெலிவரி ஆர்டர் இருக்கு. அஜய் பைக்கிலே ஏறி புறப்பட்டான். நகரின் வீதிகள் கொஞ்சம் வெறுமையாக இருந்தது. காற்று லேசா குளிர்ந்தது. அப்படியே அவனுடைய கைபேசி மணி அடிக்கிறது. அடுத்தவரின் குரல் அடையாளம் தெரியாதது. அஜய் என்று மெதுவாக அழைப்பு. அவன் நின்றான். யாரு? நான் யாரிடம் பேசுகிறேன்? குரல். நீ டெலிவரி செய்ய போற வீட்டுக்குள் இப்போ ஒரு பாவம் நடக்க போகுது. அதை தடுக்க முயற்சி பண்ணலைன்னா அந்த பாவத்தில் நீயும் நானும் சமமாக இருப்போம். அஜய் விரைந்து சென்றான். வீட்டு முன் வாசல் கதவு பாதி திறந்திருக்கு. அஜய் உள்ளே பார்த்தான். உள்ளே தரையில் ஒரு மனிதன் இறந்து கிடந்தான். அஜயின் மூச்சு ஒரு தடவை நின்றது. கால் உறைந்தது. கண் பெரிதானது. இதய துடிப்பு உயர்ந்தது. தலைக்குள் இன்னும் அந்த குரல்.
அவன் பயந்து பின்னோக்கி வந்தான். கையிலிருந்த பார்சல் கீழே விழுந்தது. ஏ, யாராவது இருக்கீங்களா என்று கத்தினான். அவன் கை நடுங்கியது. இது அவன் டெலிவரி செய்யப்போகும் இடத்தில் நடக்கும் மூன்றாவது மரணம். ஆம், இன்றோடு மூன்றாவது முறையாக அவனுக்கு அந்த அழைப்பு வந்திருந்தது. அடுத்த நாள் இந்த செய்தி எல்லா இடத்திலும் பரவியது. மீடியா, மக்கள், போலீஸ் எல்லோரும் ஒரே கேள்வி.
புதிய delivery murder case. Inspector Raghav, sharp eyes, sharp brain. அவன் கேஸ் ஃபைலை பார்த்தான். மரணம் நடந்த வீட்டில் இறுதியாக வந்தது டெலிவரி பாய். அந்த delivery boy Ajay. Police station. நான் செய்யலைங்க சார், அஜய் கத்திக்கிட்டு இருந்தான். ராகவ் அமைதியா நின்றான். நான் உன்னை நம்புறேன்னு சொல்லல, ஆனா நீ குற்றவாளின்னு எனக்கு இன்னும் ப்ரூஃப் கிடைக்கல. ஆனா ஒரே கேள்வி அஜய். ராகவ் அருகே வந்து பார்த்தான். நீ டெலிவரி செய்யும் ஒவ்வொரு வீட்டிலும் எதுக்கு கொலை நடக்குது? அஜய் வாயே அடைஞ்சு போயிட்டது. அவனுக்கே தெரியவில்லை.
அது திட்டமிட்ட கொலையா, தற்கொலையா, எதுவும் அவனுக்கு தெரியவில்லை. ஃபோன் கால் நபரை பற்றி அவன் போலீசில் சொன்னபோது அதற்கான ஆதாரங்கள் எதுவும் அவனது ஃபோனில் இல்லை. அனைத்தும் மாயமாய் மறைந்து போயிருந்தது. இரவு வீடு மீராவுடன். மீரா அவன் கையை பிடித்து கொண்டாள். நாம் இதை டுகெதராக ஹேண்டில் பண்ணலாம். அஜய் அவளை பார்த்தான். அவள் கண்களில் நிச்சயமாக அன்பு இருந்தது. அவள் அவனை முழுமையாக நம்பினாள். அவனை பிரச்சனையில இருந்து விடுவித்துவிட வேண்டும் என நினைத்தாள். மீராவின் அன்பு மற்றும் நம்பிக்கை, அது அவனை உயிரோடு வைத்த ஒரே உண்மை.
அந்த இடத்தில் ஒரு அமைதி நிலவியது.
அது சாதாரண அமைதி அல்ல,
புயலுக்கு முன் நிலவும்
பேரமைதி. The calm before the storm.